ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைய பதிவில் நம்ம வெள்ளை செம்பருத்தியை எப்படி பதியம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த செம்பருத்தி செடி வந்து நாங்கள் வந்துட்டு இருக்கோம், வாங்கியிருக்கோம். அது வெள்ளை செம்பருத்தி. இந்த பாருங்கள், பூக்கள் கொத்து கொத்தாக இருக்குது. இலை முழுவதும், கிளை முழுவதும் இலைய குருத்துக்களாக, காய்களாக, அந்த பூக்கு பூக்களாகவே இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று கூட ஒரு வெள்ளை செம்பருத்தி பூத்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியும் வாங்கிட்டு வர்றோம். ஆனால் இதை நம்ம பதிவு செய்யும்போது தவறு பண்ணிடுறோம். அதனால் செடிகள் வாடி போயிடுது, இல்லைன்னா அப்படியே கருத்து ஒன்றும் இல்லாமல் போயிடுது. இது பல பேருக்கு நிகழ்கிறது. எங்களோட சப்ஸ்கிரைபர் அதான் கேட்குறாங்க, நீங்கள் வந்து சொல்கிறீங்க பதியம் போடணும், செடி வந்துடும், ஒன்றுக்கு ஒன்று, one is to one is to கலவை அப்படிலாம் சொல்கிறீங்க, அதே மாதிரி பண்ணுறோம். ஆனால் எங்கள் செடிகள் வந்து நட்டு வச்ச கொஞ்ச நாளே வளரலே அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க. இந்த செடி வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது நிழலில் தான் வச்சுருந்தோம், பூ கூட நிழலில் தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் வெயிலுக்கே கொண்டு வந்திருக்கோம். மொதல் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வாங்கின உடனே பதியம் செய்யக்கூடாது. நம்ம வீட்டு சூழ்நிலையை வளர்க்கணும். ஏன்னா இது எங்கேயோ தயாரிச்சிருப்பாங்க, எங்கேயோ இருந்தோ கொண்டு வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற கிளைமேட் வேறு, இங்கே இருக்கிற கிளைமேட் வேறு, ரெண்டுக்கும் அது மேட்ச் ஆகணும். மொதல் இது மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கிளைமேட்டுக்கு தாங்கின பின்னாடி அந்த செடியை வந்து நம்ம நடுறதுக்கு ரெடி பண்ணணும். அப்போ நடுற கலவை வந்து நம்ம ஈஸியான கலவையாக இருக்கணும். இங்கே பாருங்கள், நாங்கள் செஞ்சு வச்சுருக்க கலவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் மண்புழு உரம் ஒரு பங்கு போட்டிருக்கோம். அடுத்து வந்து மணல் ஒரு பங்கு போட்டிருக்கோம். வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கோம். அடுத்து தொழு உரம் போட்டிருக்கோம். கோகோபீட் இதையும் போட்டிருக்கோம் ஒரு பங்கு. எல்லாமே செஞ்சு மணல் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். அதில் தேங்காய் நார் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், தேங்காய் நார் போட்டிருக்கோம். இந்த தேங்காய் நார் எதுக்கு அப்படின்னா, நம்ம தொட்டியில் கீழே வந்து தண்ணி போகணும் இல்லையா, அந்த தண்ணி போகிறதுக்காண்டி இது பண்ணி போட்டிருக்கோம். இதை போடும் பொழுது அந்த ஓட்டை அடைக்காமல் இருக்கும், தண்ணியானது ஈஸியாக போகும். இல்லைன்னா வந்து இந்த ஓட்டை வந்து அடைச்சிரும். அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன கல் இதெல்லாம் போட்டு வைக்கிறது. மண் கலவையை முதல் இது மாதிரி ரெடி பண்ணணும். ரைட்டுங்களா? முதல் இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணணும். மண் கலவை தான் முக்கியம். ஒரு செடிக்கு ரொம்ப உயிர் போன்றது இந்த மண் கலவை. எவ்வளோக்களவு அந்த மண் கலவை சரியாக இருக்கோ அந்த அளவு செடியானது வளரும். அதுக்கடுத்து தேவை, அந்த செடியை பிடுங்கி நடும்போது பிடுங்கக்கூடாது. அதை வந்து அப்படியே தலைகீழாக கவுத்து தலைகீழாக கவுத்து நம்ம பண்ணணும். இப்போ இப்படி வந்து இந்த செடி இருந்துச்சுன்னா இதை தலைகீழாக கவுத்து இதை எடுக்கணும். எடுக்க வந்தால் பாருங்கள், இல்லைன்னா என்ன பண்ணிடுங்க, நான் வேறு அடிபட்டுரும். அப்படியே கிழிச்சு கூட நம்ம எடுத்து நடலாம். மண்ணுங்கிறது இது மாதிரி போல போலன்னு இருக்கணும் பாருங்கள்.
இது மாதிரி இருந்தால் தான் அந்த செடியானது வளரும். இதை எடுத்துட்டு இந்த பாருங்கள் செம்மண், இதை எடுத்துட்டு நம்ம நடும் பொழுது வேர் வந்து அடிபடக்கூடாது. வேர் அடிபடாமல் நடுங்க. வேர் அடிபட்டுச்சுன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த செடியானது வளர்ச்சி பாதிக்கப்படும். ஏன்னா ஒரு செடிக்கு மிகவும் முக்கியமானது அந்த வேர் தான். சரி, இப்போ இந்த செம்பருத்தி செடியை வந்து ந நட்ட பின்னாடி இதுக்கு ஒரு ரூட் ஷாக் அப்படிங்கிறோம், ஸ்ட்ரெஸ் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனா என்ன அப்படின்னா, நம்ம என்னமோ பிடுங்கி நட்டுட்டாங்க அப்படின்னு இது ஒரு மன அளவில் ப பாதிக்கப்படும். அதற்கு என்ன செய்யணும்னா எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணீரை நம்ம தெளிக்கணும். அப்படி எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணீரை தெளிக்கும்போது அந்த செடியானது அந்த புத்துணர்வு பெறும். அதற்கடுத்து இதை இந்த வேருக்கும் எப்சம் சால்ட் கலந்த தண்ணீரை விட வேண்டும். அப்பொழுது தான் இது வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடும். இப்போ மாற்றி வச்ச செடியை உடனே அப்படியே வெயிலில் வச்சிடக்கூடாது. அதை இரண்டு மூன்று நாட்களுக்கு நிழலில் வைக்கணும், பராமரிக்கணும். அதே மாதிரி இந்த காலையில் நம்ம செய்கிற அந்த காலையில் நம்ம செய்கிற இந்த வேலையை வந்து அதிகாலையில் செய்யுங்க. இல்லைன்னா சாயங்காலம் சூரியன் மறையும் மறைஞ்ச பின்னாடி செய்யுங்க. நம்ம சூரியன் நல்ல வெயில் நேரத்தில் இது இந்த கலவையை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா அந்த செடியானது வளர்ச்சியானது பாதிக்கப்படும். இதில் வேப்ப புண்ணாக்கு ஏன் போடுறோம்னா வேறு அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்காண்டி போடுறோம். அந்த மண்புழு உரம்லாம் இதுக்கு சத்துக்காண்டி போடுறோம். ஓகேயா? இப்போ இந்த செடியை எப்படி பதிய போடுறோம் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இருக்கு பாருங்கள். இந்த ஓட்டை அடைக்காமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் இதை அந்த சணல் நாரை பயன்படுத்துகிறோம். இதை பாருங்கள், பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து இன்னும் இதை அடைக்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இலைத்தழைகளை பயன்படுத்தலாம். இதை பாருங்கள், இது நம்ம போடுறோம். காஞ்ச இலைகளை போடுங்க. இது மக்கி உரமாக சிறந்த உரமாக மாறும். போட்டு ஒரு லேயர் வந்து மணலை போடுங்க. திருப்பி அந்த காஞ்ச இலைகளெல்லாம் போடுங்க. வீட்டில் காஞ்ச இலைகள் இருந்தால் போடுங்க. இது சீக்கிரத்தில் மக்கி உரமாயிரும். இதுக்கடுத்து நம்ம செஞ்சு வச்சிருக்கிற மண் கலவையை போடுங்க.
இது மாதிரி மண் கலவையை போடுங்க. கற்கத்தா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம செடி வைக்கிறது வசதியாக இருக்கும். சுற்றி மண்ணை போடுங்க. இந்த செடியை சுற்றி மண்ணை போட்டு இது மாதிரி செடியை சுற்றி மண்ணை போடுங்க. மண்ணை போட்டு இது எடுத்துருக்கேன். அப்போ நம்ம செடியை வந்து நம்ம இதில் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த செடியை இந்த செடியை இப்படி இது மாதிரி எடுத்து கீழே வருதான்னு பாருங்கள். வேறு அடிப்படாமல் எடுக்க முடியுதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு அந்த பை தேவைப்படும். அதனால் பாருங்கள், உங்களுக்கு பை தேவையில்லை அதை கிழிச்சு விட்டுடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இதுக்கு வேறு அடிப்படும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பையை கிழிச்சு விட்டுருவோம். இந்த பையை வந்து நம்ம கிழிச்சு விட்டுறோம். வேறு அடிப்படாமல் எடுங்க. இந்த பாருங்கள், கீழே வேர் இருக்குது பாருங்கள். இந்த வேரில் அடிப்படாமல் இருந்தால் தான் வரும். ஆனால் வேர் அடிப்படாமல் எடுங்க. அது மேலே இருக்கிற மண்ணை வந்து கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க. மேலே இருக்கிற மண்ணை நம்ம சரிச்சு விட்டுடலாம். இது அப்படியே இதில் வைங்க. வச்சுட்டு இதை சுற்றி மண்ணை போடுங்க. இது மாதிரி மண்ணை போடுங்க. ஒரு மேலே ஒரு மூணு இன்ச்சுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வழி பண்ணுங்க. ஃபுல்லாக நிரப்பிடாதீங்க. மூணு இன்ச்சுக்கு தண்ணிக்கு வழி பண்ணுங்க. இந்த பாருங்க, அந்த செடி நல்லா பாதுகாப்பாக இருந்தால் தான் அதுக்கு ஒரு உணர்வு வந்து இலைகள் கொடுக்கும். அப்போ தான் காய் அந்த பூக்கள் வந்து நமக்கு அதிக அளவு கிடைக்கும். மொதல் இது மாதிரி நம்ம பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ இது மாதிரி நம்ம பதியம் போட்டாச்சுன்னா அந்த செடி வந்து ஒரு தெம்பாக இருக்கும். இதுக்கு அந்த அதிர்ச்சி இருக்கும்னு சொன்னதுனால இந்த எப்சம் சால்ட்டை பயன்படுத்தணும். இந்த பாருங்கள் எப்சம் சால்ட். இதில் இந்த எப்சம் சால்ட்டை நம்ம இந்த பாருங்கள் ஸ்ப்ரேயரை எடுத்திருக்கோம். இந்த ஸ்ப்ரேயரில் எப்சம் சால்ட்டை கலந்து அது கீழேயும் ஊற்றி விட்டுட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இந்த அளவு எப்சம் சால்ட்டை எடுத்துக்கோங்க. இதில் இதில் போடுங்க. இது போட்ட உடனே கரைஞ்சிரும். இதை மூடுங்க, நல்லா குலுக்குங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறோம், இந்த செடிக்கு வந்து இந்த எப்சம் சால்ட் தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணிடலாம். இதை பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ இதை ஸ்ப்ரே பண்ணிடலாம். அப்போ இது அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடும், ரூட் ஸ்டாக்லேருந்து விடுபடும். இந்த தொட்டியை அப்படியே வெளியே வைக்காமல் நிழலில் வைக்கணும். மூணு நாள் கழித்து நம்ம இதை இந்த இது வைக்கணும். அப்படி வைக்கும்போது இந்த செடியானது பூக்கும், அழகாக பூக்கும். இதுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகாக இருக்கும். இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் எப்சம் சால்ட் கலந்த தண்ணி வச்சுருக்கோம். இது என்ன பண்ணுறோங்கிறதா பாருங்கள். மேலேருந்து பாருங்கள், செடிக்கு அடிச்சு விடுங்க. எல்லா இலைக்கு அடிச்சு விடுங்க, மேலே பூவிலிருந்து அடிச்சு விடுங்க. இது மாதிரி அடிச்சு விடும்போது இந்த செடியானது ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடும். கீழேயும் நல்லா அடிச்சு விடுங்க. மிச்சம் இருக்க தண்ணியை கீழே அடிச்சு விடுங்க. ஏன்னா ஸ்ப்ரே அடிச்சு முடிச்சது வேஸ்ட்டு தானே. இந்த செடிக்கு அடிச்சு விடுங்க. இதை நிழலில் தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு பாருங்கள், மூணு நாளில் உங்கள் செடியானது கொத்து கொத்தாக பூத்திருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். மேலே பாருங்கள், அழகான செடி இவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம வைக்கும் பொழுது நம்ம செடியானது அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெள்ளை செம்பருத்தினுடைய பதியம் பற்றி பார்த்தோம். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you. வெள்ளை செம்பருத்தி பற்றிய பதிவை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.